ராசிக்காரங்க போர் குணமும் கொண்டவங்க உங்கள் கிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் நல்லது கிட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க புதனை ராசி அதிபதியாக கொண்டவங்க எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனால் அது தப்பு தான் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க ராசிக்காரங்க வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனை புதுசு புதுசாக வந்துக்கிட்டு தான் இருக்குது நீங்கள் இரவு நேரத்தில் நிம்மதியாக தூங்கலான்னு பார்ப்பீங்க ஆனால் காலையில் எந்திரிச்ச உடனே புதுசாக ஒரு பிரச்சனை உங்களை தேடி வந்திருக்கும் ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டம் என்னோட வாழ்க்கையில நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ கொடுத்ததில்ல எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு நிறைய நபர்கள் வந்து புலம்பிக்கிட்டு இருக்கீங்க கன்னி ரசிக்காரங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும் அது கொஞ்ச நாள் இருக்கும் அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிடும் இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலமையில தான் நிறைய நபர்கள் இருக்கீங்க நீங்க என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலை உங்க வாழ்க்கையில பிரச்சனை வந்துக்கிட்டு தான் இருக்கு இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குது இது வரைக்கும் நடந்த கெட்ட சேர்த்து எல்லாமே விட்டுருங்க இனி கன்னி ரசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம் இனி வரக்கூடிய நாட்களில் கன்னி ராசிக்காரங்களுடைய முதல் மாற்றமே நீங்கள் நிறைய இடத்துல வந்து அவமானப்பட்டிருப்பீங்க அசிங்கப்பட்டிருப்பீங்க அந்த அவமானத்திலிருந்து மீண்டும் வந்து உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற போகிறீங்க இதுதான் உங்களுடைய முதல் குறிக்கோளாக இருக்குது வீட்டில் கன்னி ரசிக்காரங்க இருந்தாங்க அப்படின்னா அந்த வீட்டுடைய மொத்த கஷ்டத்தையுமே இவங்க வந்து ஏற்றுக்குவாங்க இதனால் இவங்க ஆசைப்பட்ட மாதிரி ஒரு நல்ல ஒரு லைஃபை கன்னிராசிக்காரனால அமைச்சிக்க முடியல இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கையும் குரு பெயர்ச்சியோட முழு பலங்களும் கிடைக்கிறதுனால கனிராசிக்காரங்க நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு வருத்தப்பட்டு இருக்கிறீங்களோ அது அனைத்தும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இனி வரக்கூடிய ஆறு ஏழு மாதங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்குது கன்னிராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க பூ போல மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடிய இருக்கக்கூடியவங்க தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க இதனால பார்க்குறவங்க எல்லாருமே கண்ணீராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறதே உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கஷ்ட காலத்தில் திரும்பி பக்கம் கூட ஆள் கிடையாது ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்றதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்கக்கிட்ட வருவாங்க அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க மறுபடியும் அவங்க வந்து உங்கக்கிட்ட உதவின்னு கேட்பாங்க அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் கண்ணீராசிக்கிறாங்க வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க தான் நீங்கள் வரக்கூடிய நாட்கள்லேருந்து உங்களுடைய தலைவிதி அப்படிங்கிறது முழுவதுமாகவே மாற்றம் அடைய போகுது அதாவது இந்த ஐந்து கிரகனுடைய சேர்க்கை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இதை நம்ம சதுர்கிரக யோகம்னு சொல்லுவோம் மீன ராசியில் சூரிய பகவான் புதன் பகவான் ராகுகேது பகவான் சுக்கிர பகவான் சனி பகவான் இவங்க அஞ்சு பேரும் வரக்கூடிய அந்த ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதியிலிருந்து ஒன்றாக சஞ்சாரம் பண்ற போறாங்க இது ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வினே ஜோதிடத்தில் பார்க்கப்படுது கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை அப்படிங்கிறது கண்டிப்பாக நீங்க வந்து கணிதாசிக்காரங்க போக போறீங்க இதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது அது மட்டும் இல்லாமல் குரு பெயர்ச்சியானது ஸ்டார்ட் ஆயிடுச்சு மே பதினான்காம் தேதியே இதனுடைய பலன்கள் பார்த்தீங்கன்னா ஜூன் மாதத்தில் இருந்து உங்களுக்கு முழுவதுமாகவே வரப்போகுது உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் பார்த்தீங்கன்னா நான்காம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்துக்கு வந்து வக்கர நேரத்தி ஆயிருக்காரு மூலமாக நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது கன்னி ராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் வரப் போகுது கன்னி ராசிக்காரங்க தங்களுடைய வாழ்க்கையில் கடந்த காலகட்டங்களில் நல்லது போகுது நினச்சிட்டு இருந்திருப்பீங்க ஆனால் இந்த அந்த டைமில் உங்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும் கன்னி ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா கண்டகாசனி அப்படிங்கிறது ஆரம்பிச்சு நடந்துக்கிட்டு இருக்கு ஐயையோ கண்டக சனியாக நாங்கள் ஏற்கனவே மூணு நாலு வருஷமா கஷ்டப்பட்டுட்டுதாங்க புதுசா ஒரு கண்டக சனி வேறே வந்திருக்குன்னு சொல்றீங்க எங்கள் வாழ்க்கை என்னதான் போகுது அப்படின்னு நிறைய நம்பளும் பயன்படுத்தி கேட்டுறீங்க கண்ணகசனியால் பாதிப்பு இருக்கிறது உண்மைதான் ஆனால் வந்து எல்லா கன்னிராசிக்காரர்களுக்குமே கிடையாது அதில் ஒரு குறிப்பிட்ட ஒரு சில ஜாதகக்காரர்களுக்கும் ஒரு சில நட்சத்திரக்காரர்களுக்கும் மட்டும்தான் இதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்குமே தவிர பொதுவாக காமனாக எல்லா கன்னிராசிக்காரர்களுக்குமே இதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது இருக்காது இனி வர அப்படி தாக்கம் இருந்தாலுமே கூட உங்களுக்கு ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கையும் அது மட்டும் இல்லாமல் குரு பயிற்சியோட பலன்கள் இருக்கிறதுனால அதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது முழுவதுமாகவே குறைஞ்சி நல்ல ஒரு ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இனி வரக்கூடிய ஒரு ஆறு ஏழு மாதங்கள் அப்படிங்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்க போகுது கணிராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க சொத்துக்களை இழந்தாங்க தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலைன்னு சொல்லிட்டு இருக்காங்க இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி தயவு செஞ்சு என்னை வந்து கூடிய கூட்டிகிட்டு போயிரு நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழ்ணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்கள் எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னே தன் வேலையில் மட்டும் என்றைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் நீங்கள் நீங்கள் என்னைக்குமே மற்றவங்க நம்பி இருக்க மாட்டீங்க நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் நீங்கள் கொடுத்து கொடுத்து சிவந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க மற்ற ராசிக்காரன் மாதிரி இந்த சொல்லி காட்டுற பழக்கம் என்றைக்குமே உங்களுக்கு கிடையாது இந்த குரு பயிற்சி மூலமாக நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் இருக்கிறதுனால கடந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைச்சிருக்காது ஏதோ கிடைக்கிற வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க இருந்திருப்பீங்க பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பஞ்சாயிரம் சம்பளத்துக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க ஆனால் நீங்கள் படித்த படிப்புங்கிறது உயர்ந்த படிப்பாக இருக்கும் அந்த படிப்புக்கும் இப்போ நீங்கள் செய்யக்கூடிய வேலைக்கும் சம்மந்தமே இருக்காது இதை நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டிருப்பீங்க என்னடா நம்ம இவ்வளோ படித்து வச்சிருக்கோம் இந்த மாதிரி வேலை செய்கிறமே நல்ல வேலை கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு ஃபீல் பண்ணியிருப்பீங்க இனி இந்த ஜூன் மாதத்தில் இருந்து உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல ஒரு வேலை அப்படின்னு நிச்சயமாக கிடைக்கும் அதை நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி ஒரு ஐடி ஜாப்போ பிரைவேட் ஜாப்போ பேங்க் சீரோ நீங்கள் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுது கோர்ட் கேஸ்ன்னு ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சிட்டு இருக்கிற நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகம் மாகவே தீர்ப்புறம் சொத்து பிரச்சினை உங்களுக்கு சாதகமாகவே முடியும் சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது இதனால வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும் தொழில் இல்லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும் ராகுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் நீங்கும் மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி இளர் வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து ஏதாவது வகையில் தொல்லை கொடுத்துருப்பாங்க இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே இருக்காது இந்த கேது பகவான் மூலமாக கொஞ்சம் கொஞ்சம் நாட்கள் மட்டும் ஜாக்கிரதையாக தான் அது குடிப்பாக குடும்பத்தில் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கணவன் மனைவியாக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக ஒற்றுமையை வந்து அதிகமாக நீங்க கடைபிடிக்க வேண்டும் ஏன்னா வந்து கேது பகவான் என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள அடிக்கடி பிரச்சனை ஏற்படுத்தி விட்டுருவாரு அதாவது பாத்தீங்கன்னா சின்ன சண்ட சச்சரவு மனக்கசப்பு ஈகோ பிரச்சனை இந்த மாதிரி நிறைய சிக்கல் வர அதிகமாக வாய்ப்பு இருக்குது முடிஞ்ச அளவுக்கு வந்து ஒற்றுமையை கடைப்பிடித்து இருந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனைங்கிறதே வராது கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில் இரவு பகல் பாக்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க உங்களுடைய சொந்த கம்பெனியாக நினைச்ச வேலை செஞ்சிருப்பீங்க ஆனால் உங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது நீங்க வேலை செய்யக்கூடிய இடங்களில் மூலமாக கிடச்சிருக்காது இதை நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டிருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு பதவி உயர்வு உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டும் நீங்க வேலை செய்யக்கூடிய இடங்களில் உங்களுக்கு கிடைக்க போகுது இனி நினைச்சது எல்லாமே நடக்கும் தொழிலில் வியாபாரம் தடைகள் அனைத்தும் விலகும் லாபம் அதிகமாக கிடைக்கும் முன்னேற்றம் உண்டாகும் வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும் குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும் செல்வாக்கு அந்தஸ்து உயரும் வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும் தெய்வ சிந்தனை அதிகமாகும் பெரியவர்களுடைய உதவிகள் கிடைக்கும் உறவுகளில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகும் புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வார்கள் பண்ணுறாங்க தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியே தரும் கடந்த காலகட்டங்களில் திருமண நிலை அப்படிங்கிறது கண்ணிராசிக்காரங்களுக்கு நிறைய சிக்கலையும் பிரச்சனையும் அதிகமாக சந்திச்சிருப்பீங்க ஏன்னா வந்து திருமணம் அரேஞ்ச் மேரேஜ்னு போகும்போது பார்த்தீங்கன்னா வந்து பெண் இருந்து நிறைய டிமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படி என்னதான் ஜாதகமே ஒத்து வந்தாலுமே கூட வசதியான வரன் வேணும் இல்லை வந்து கௌரவமாக பல வேணும் இந்த மாதிரி நிறைய ரீசனால் வந்து கண்ணிராசிக்கூடிய ஆண்களை வந்து நிறைய நபர்கள் திருமணமாகாமல் கஷ்டப்பட்டு விரைவில் உங்கள் தகுதிக்கேற்ப நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே

நேரத்தில் பார்த்திங்கன்னா எங்களுக்கு மேரேஜ் ஆகி மூணு வருஷம் ஆகுது சாமி அஞ்சு வருஷம் ஆகுது ஏழு வருஷம் ஆகுது நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டலில் பார்க்காத ட்ரீட்மெண்ட்டில் வாரத்தில் அஞ்சு நாள் கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சு வந்துட்டுருவோம் எங்களுக்கு பிள்ளை பேர் பாக்கியமே கிடைக்கல அப்படி நிறைய என்ன பண்ண சொல்கிறீங்க உங்களுக்கு இந்த ஜூன் மாதத்தில் இருந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இந்த நல்ல ஒரு ராஜயோகம் இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் கடந்த காலகட்டங்களில் நீங்கள் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டு வருத்தப்பட்டு இருக்கிறீங்களோ அது அனைத்தும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியறதுக்குள்ள உங்களுக்கு விரைவில் பிள்ளை பேர் பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும் வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க உங்கள் எளிமையான பேச்சு திறமையெல்லாம் பண்ணீங்க அனைவரையுமே கவர்ந்து எழுப்பீங்க சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது இதை நினச்சி வீட்டில் கூடிய பெரியவங்க எல்லாமே ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருப்பாங்க ஏன்னா நம்ம குடும்பத்தில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணியிருப்பாங்க இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுடைய குடும்பத்தில் திருமணம் சீமந்தம் புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே தொடர்ந்து நடக்க போகுது இனி வரக்கூடிய நாட்களில் கணிராசிக்காரனுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது என்பதை யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போது உங்களுடைய சொந்தக்காரங்க நண்பர்களுமே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ள போகிறாங்க என்னடா நம்ம கூடயே இருந்தவன் திடீர்னு கார் வாங்கிட்டேன் பைக் வாங்கிட்டேன் அப்படின்னு உங்கள் மீது அதிகமாக வந்து வன்மத்தை செலுத்த போகிறாங்க அந்த அளவுக்கு அற்புதமான மாற்றங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டமாக நடக்க போகுது உங்கள் குடும்ப வாழ்க்கையே பார்த்தீங்கன்னா முழுவதுமாகவே தலையிலாக மாற்றக்கூடிய ஒரு நபர் வந்து அற்புதமான நபர் உங்கள் வாழ்க்கைக்குள்ள வரப்போகிறார் அந்த நபர் உங்களுடைய காதலியாக இருக்கலாம் மனைவியாக இருக்கலாம் நண்பராக இருக்கலாம் புதிதாக சொந்தக்காரராக இருக்கலாம் இந்த நபர்கள் மூலமாக உங்கள் குடும்ப வாழ்க்கையை கொஞ்சம் தட்டு தடு மாற்றத்தோடு வந்திருப்பீங்க இவர்கள் உங்கள் வாழ்க்கைக்குள்ளே புதிதாக வரும்போது கண்டிப்பாக ஒரு ஒரு வாழ்க்கை நிலையை மாற்றம் அப்படிங்கிறது நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு நிச்சயமாக அந்த நபர் மூலமாக உங்கள் வாழ்க்கையை போகப் போகுது